எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சுளிபுறம் பறாளை கோயிலுக்கிட்ட நிற்கிறேன். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். டிலக்ஷன் ஆஃபீஷியல் சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம SUBSCRIBE பட்டனை தட்டுங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக சொல்ல போனால் காய்ஸ், எனக்கு ஒரு தொடர்ந்து கொஞ்ச நாளாக சரியான காய்ச்சல், அதனால் தொடர்ந்து வீடியோ பண்ணலாம் போயிட்டுது. இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லை. ஸோ இன்றைக்கு நாங்கள் வெளியே எங்கேயும் போகாமல் நம்மளோட கிராமத்தை பார்க்கலாம். இல்லை பாருங்கள், பறாளாய் வீதின்னு சொல்லி எழுதியிருக்கா. இதுதான் பறாளார கோயிலுக்கு போகிற பாதை தான். இஞ்சால பாருங்க, ஃபுல்லாக காணியான், இஞ்சாலையும் காணியான் இருக்கு. இதில் வந்து பெரிய குளம் ஒன்று இருக்கு பாருங்க. இஞ்சால பாருங்க, சுமை தாங்கி கிணறு. இது வந்து பரவாயில்ல இருக்கு. இது வந்து நல்ல தண்ணி கிணறு. இங்கே தான் நானும் தான் வந்து இப்போ முதல்லலாம் தண்ணி எடுத்தேன். நான் இப்போ எடுக்கிறவையோ தெரியல ஆட்கள். இதில் பாருங்க, இயற்கை காட்சி. இதில் வந்து குளம் இருக்குது. இதெல்லாம் மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து கிட்டடிலாம் இதெல்லாம் கட்டினது. ஆனால் கிட்டடியில் கட்டி உடைச்சி போட்டாங்க. என்னடா இதுல ஒன்றும் இல்லை. வாசல் இல்லாத வீட்டுக்கு பூட்டது கண்ட மாதிரி அதை கட்டி விட்டு கிடக்கு. இருந்தாலும் அதை உடைச்சி வச்சுக்கிறாங்களாரோ. யாரும் விசாமிகள் செய்கிற வேலையெல்லாம் வேறு ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க. குடிச்சிட்டு மத போதைகளில் வேலை செய்வாங்க. இப்படியான பொது சொத்துக்களை யாரும் வந்து எதுவும் செய்யாதீங்க. அது வந்து கூடாத வேலை. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய குளம் இருக்கு. ஒரு பெரிய மரம் ஒன்று நிற்கிறது. கட் பண்ணா இஞ்சால பாருங்க, அப்படியே காணி வயல்லான் ஃபுல்லா. தூரத்தில் கோயில் இருக்கு. அப்படியே நாங்கள் இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் குளம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய குளம் உண்டு. இந்த குளம் வந்து நல்ல தண்ணி குளம். இதில் வந்து மீன் பிடிக்கிறது மற்ற வந்து விவசாய தேவைக்கு வந்து இந்த குளத்தை வந்து பயன்படுத்துவினோம். அப்படியே நாங்கள் போன மாதிரி இருந்தால் அப்படியே எல்லாம் குளம் எல்லாம் தாண்டி கோயிலுக்கு தான் போகிறோம். பாருங்க, இங்காலே பெரிய மரம் ஒன்று நிற்குது. ஸோ இந்த இடத்துல, அதாவது நம்மளோட ஊரில் வந்து விவசாயம் வந்து பேர் போன உண்டு. எல்லாரும் வந்து விவசாய தொழில் செய்வினோம். பராலயம் பதி நடு இருக்கு.
சில நேரங்களில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மரத்தெல்லாம் இருக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் முதல்காட்டின அந்த குளத்தடியெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மரம் ஆலமரத்துக்கு வந்து வயசு 45 வயசுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஒரு நபர் வந்து பிறந்ததுக்காண்டி அவரோட அப்பா வந்து இந்த மரத்தை நட்டாராம். அவரோட மரத்தை நட்டவர் வந்து இறந்துட்டாரு. இருந்தாலும் அவரோட மகன் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்த நேரம் சொன்னவர், வெளிநாட்டிலிருந்து வந்தவரா. இந்த மரத்தை நட்டதுக்கு அவர் தான் காரணமா. பார்த்தீங்களா, 45 வயசுல மரம் எவ்வளோ பெருசாக நிற்குதுண்டு பார்த்தோம்னு சொன்னால் சகல மதத்துக்கும் பொருந்தக்கூடிய சுருவத்தை கட்டி வச்சிருக்கிறோம். மேலே வந்து பாருங்கள், முஸ்லீம், ரெண்டாவது கிறிஸ்தவர்களோடது, மூன்றாவது சிங்களம், ஓம் முருகா தமிழர்களுக்கு. கீழே வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து இருக்கிறார். இஞ்சால பாருங்கள், கதிர்காம மலை மாதிரி கட்டினது இது. இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி கட்டிடம் தான், இருந்தாலும் வடிவாக இருக்கும் பார்க்க. இது வந்து கோயிலோட தர்மகர்த்தா, அவருக்காண்டி தான் இந்த இடத்த வந்து கட்டியிருக்கணும். பாருங்கள், மறைவு வந்து 1917ஆம் ஆண்டு. தோற்றம் பாருங்கள், 1822ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ஆலய தர்மகர்த்தா வைரமுத்து ஆறுமுகம் பெரிய பரிகாரியார். பார்த்தீங்களா, கீழே இருக்கு. இந்த தேர் வந்து 400 அல்லது 500 வருஷம் பழமையானதாக இருக்கலாம்னு சொல்லி நம்பப்படுது. பார்த்தீங்களா, பழமையான தேர் இப்பயும் வந்து பாதுகாக்கணும். பழமையான தேர் இப்பயும் இருக்குது, பாதுகாக்கணும். இங்கெல்லாம் வந்து மடம் இருக்குது. இங்கேயும் வந்து நான் சொன்ன மாதிரி தான் கோயில் வாசகங்கள் இருக்குது. பாருங்க, உபயம் சோழியூரான் புரைசூடி குரு. பாருங்க, உபயம் சோழியூரான் சின்னத்தம்பி புலவர். காலம் 1700ஆம் ஆண்டு, 1764ஆம் ஆண்டு இவர் வந்து இறந்திருக்கிறாரு, 64 வயசில். இது வந்து கோயில் தேர்முடி. சோழ மன்னனோட கால்சுவடுன்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. பாருங்க, மேலே கால் சுவடு இருக்குது. இந்த சுவடு வந்து சோழ மன்னனோட கால் சுவடாம் இது. அதன் கீழே எழுதி இருக்கு பாருங்க, சோழ மன்னனின் பாதச்சுவடுகள். இதுதான் கோயில், விநாயகர் கோயில், பறாளை விநாயகர் கோயில். கோயில் பூட்டி கிடக்கு இப்போ இல்லை, கோயில் பூட்டி கிடக்கு இப்போ, உள்ள ஒருத்தரும் இல்லை. இஞ்சால வந்து விநாயகர் சிலை கிடக்கு. இந்த பாருங்க, பைப்பெல்லாம் வச்சுக்கலாம். இதுதான் விநாயகரோட தீர்த்தக்கேணி. எல்லா இடத்துலையும் சோழியூரான் சோழியூரான் தான் எழுதியிருக்கு. இங்கே வந்து ஒரு ஆலமரம் நிற்கிது, அதே கீழே வந்து ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, ஒரு மரம் ஒன்று நிற்கிது. இஞ்சால வந்து பார்த்தோம்னு சொன்னால் கிராம சபையால் கட்டப்பட்ட ஒரு பழைய கிணறு ஒன்று இருக்குது. இப்பயும் இருக்குது, இடிஞ்சு விழாமல். ஆனால் பாவனைக்கு வந்து ஒருத்தர் மடுக்கிறையில் இதில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, கிராம சபை சுளிபுரம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இருக்குது, பாவிக்கலாம். ஆனால் யாருமே திருத்தலை. இது வந்து ஒரு மேடை மாதிரி ஒரு அமைப்பு. நான் நினைக்கிறேன் அந்த நேரத்தில் வந்து இதில் வந்து நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரிலாம் செஞ்சிருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன் நான். இப்போ வந்து மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்குது. பாருங்கள், இந்த மரம் வந்து எப்படி ஒரு குதிரையோட வடிவில் இருக்கா பாருங்கள். 45 வயசாம் இந்த மரத்துக்கு, இப்பயும் இருக்குது.
முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இங்காலேயும் காணி தான் பாருங்க. நடுவை பாத போது இப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் கோயில் என்ற முதலாவது நுழைவாயில். இதுலேயே பாருங்க பரளையம் பாதி விநாயகரும் பிள்ளையாரும் நிற்கிற மாதிரி. இங்கே இங்கால தேர் முட்டி இருக்கு. இதுதான் தேர் நிற்கிற இடம். இதுதான் முருகன் கோயில் பாருங்க. கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, இதில் உண்டியல் இருக்கு. இதில் பாருங்க, முதல் கட்டிடம் இருந்ததுக்கான அடையாளம் இல்லை, இடிச்சிட்டாங்க. இப்போ இடிஞ்ச அடையாளம் மட்டும்தான் இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கோபுரம் உண்டு. இதில் பாருங்க மணி, இதில் மணி இருக்குது. இந்த கல்லை பார்த்தீங்க, எல்லாம் பழைய கல். இதெல்லாம் இங்கே முருகனோட அந்த புறத்தம்சங்கள்லாம் இருக்கு பாருங்க. கோயிலின் கேணி வந்து கோயிலுக்கு உள்ளதான் இருக்கு. அதை வெளியே நின்று பார்க்கலாம். நாங்கள் வாங்க பார்ப்போம். கேமரா இருக்கு பாருங்க. அதில் முருகன் சிலை இருக்கு பார்த்தீங்களா. அங்கால வந்து கேணி உள்ள கோயில், அது கதவை பூட்டி கிடக்கு. இங்கே பாருங்க பழைய கட்டிடம் எல்லாம் இருக்கு. இது வந்து அன்னதான மடம். பாருங்க அப்படியே பார்க்கவே வடிவாக இருக்கு. இங்கால அன்னதான மடம். சுற்றி வர காணி தான், நடுவே வந்து கோயில் இருக்கும். இது முருகன் கோயில் பின்வாசல். பாருங்க காணி வயல். இந்த அண்டி ஒரு ஆள் மாடை விட்டுக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள், அதே நேரத்தில் ஷேரும் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye guys.